ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே தேர்ட்டி த்ரீயோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் காலையில் சூப்பரான சாங் போடுறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக எழுந்து டான்ஸ் ஆடி அப்படியே சூப்பராக இது பண்ணுறாங்க. நம்ம திவாகர் தர்பூசணி பழம் வழக்கம் போல் கெஸ்டான தீபக், பிரியங்கா அவங்ககிட்ட எல்லாம் வந்துட்டு இவர் எப்போ பாரு என்னை கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு, இது அதுன்னு சொல்லிட்டு வினோத்தை பற்றி புகார் சொல்லிகிட்ருக்கிறாரு. ஆ நீங்களும் வந்துட்டு அவர் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தானே எப்போ பார் ரீல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, நூற்றி ஆறு நாள் இருங்கன்னா ரீல்ஸ் பண்ணியே ஓட்டிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கொஞ்ச நேரம் தான் அதுக்குன்னு டைம் ஒதுக்கி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல பிரவீன் வந்துட்டு சூப்பராக சொல்கிறாரு. காலையில் ஆறு மணி டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் சார் ரீல்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி செம்ம ஃபன் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. அப்போ கெஸ்ட் டைம் முடிஞ்சு போச்சு. தீபக், பிரியங்கா, மஞ்சரி மூணு பேரும் வந்துட்டு வீட்டிலேருந்து வெளியே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கின்னு எல்லாரும் வந்துட்டு சந்தோஷமாக இது பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. அப்போ பிக் பாஸ் வந்துட்டு லவ் you guys அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷமாக வந்துட்டு வழி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்துட்டு விக்ரம் எழுந்து வர்றதை பார்த்துட்டு அவருக்கு உடம்பு முடியாமல் இருந்து எழுந்து வந்தனால வந்துட்டு பாடி நகர்தேப்பா சரியாயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. இதனால் விக்ரம் ரொம்பவே அஃபண்ட் ஆயிட்டாராமா. அதனால் வந்துட்டு திவ்யா நான் காமெடியாக தான் சொன்னேன், நான் சிரிச்சுக்கிட்டு கோமா கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்ல சாண்ட்ரா எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்காம அவர் வந்துட்டு எனக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்ல திவ்யா வந்துட்டு ஓகே சாரி, யாரும் இதை பற்றி பேச வேணாம் விடுங்க, என்னோட தப்பு தான், இனிமேல் ஒர்க் ரிலேட்டடாக மட்டும் பேசிக்கிட்டேன், நான் வேறு எதுவுமே உங்ககிட்ட பேசலை அப்படின்ற மாதிரி சொல்லி திவ்யா சாரி கேட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் யாருன்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்க கனி முதல்ல எடுத்தவொன்னே வராங்க. அவங்க வந்து விக்ரம சொல்கிறாங்க, வியானா வந்து பாருவை சொல்கிறாங்க, துஷாரும் பாரு, வினோத்தும் பாருவை சொல்கிறாங்க, ரம்யா வந்துட்டு வாட்டர் மெலனை சொல்கிறாங்க. அடுத்தது சபரி வந்துட்டு பாருவும் வாட்டர் மெலனும் ரொம்பவே நல்லா பண்ணாங்க. ஆனால் அவங்களோட சுபிக்ஷா நிறைய எஃபர்ட் போட்டிருந்தா அப்படின்னு சுபிக்ஷாவை சொல்கிறாங்க. எஃப்ஜேயுமே சுபிக்ஷாவும் சொல்கிறாங்க. விக்ரம் பிரஜனை சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு பாரு, திவாகர் வந்துட்டு வியானாவை சொல்கிறாங்க, பாரு வந்துட்டு பிரஜனை சொல்கிறாங்க. Thanks for understanding, என்னை புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயத்த இது பண்ணுறதுக்காக கோஆப்ரேட் பண்ணது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லி நல்லாவே பேசுகிறாங்க. என்னடா இது வாழைப்பழம் மாதிரி நல்லா பேசுதே பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பின்னாடி ஆப் வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்கன்னு பின்னாடி தெரியுங்க. அடுத்ததாக கெமியும் பாருவை சொல்கிறாங்க. க அடுத்ததாக வந்து கம்ருதீனுமே பாருவை சொல்கிறாரு. சுபிக்ஷாவும் பாரு, பிரவீன் வந்து தட்டு தடுமாறி வாய் கோணிக்கின்னு அப்படி இப்படின்னு இது பண்ணி நான் வாழ்க்கையில் மொதல் வாட்டியாக பாருவை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சாண்ட்ரா வந்துட்டு பிரஜன் எவ்வளோ கோவப்படுவார், நடந்த விஷயத்துக்கு எல்லாம் எனக்கு தெரியும், அதையெல்லாம் மீறி அவர் அமைதியாக இருந்தார், அதுவே பெரிய விஷயந்தான், அதனால நான் பிரஜனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரஜன் வந்துட்டு எஃப்ஜேவை சொல்கிறாங்க. அடுத்து திவ்யாவுமே எஃப்ஜேவை சொல்கிறாங்க. பாத்ரூம் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணார், அவ்வளோ ஃபுல் எஃபர்ட் போட்டு நல்லாவே பண்ணியிருந்தார், அதனால் அவருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பாரு வந்துட்டு இதில் எல்லாரும் சொல்லி அவங்க தான் எயிட் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் அவங்க தான் சொன்ன உடனே வந்துட்டு thank you boys, thank you, it means a lot, it means a lot அப்படின்னு சீன் போட்டு அப்படியே வந்துட்டு ஓவராக சீன் போடுறாங்க. இதே ஃபஸ்ட்டு பர்ஃபார்மருக்கு சொல்லியிருந்தா அவ்வளோதான், பாருவோட முகமே கோணிற்கொண்டா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா திவ்யா வந்து சொல்கிறாங்க, Bigg Boss Paaru eight votes அப்படின்னாங்க. இருக்கட்டும், அதுக்கு நான் என்ன பண்ண செய்யறது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் நக்கலாக கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே ஓகே இல்லை அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பிக் பா என்ன பார்வதி குரூப்பிசம் பண்ணவங்களே ஓட்டு போட்டு இருக்காங்க, சூப்பர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் சிரிக்கிறாங்க. அப்புறம் பாரு வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் நடக்கிற தலைவர் போட்டியில் பிரவீன் சபரியோடு சேர்ந்து, ஆல்ரெடி பிரவீன் சபரி வந்துட்டு கெஸ்ட் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு போனனால அவங்க ரெண்டு பேரோட இவங்களும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்களோட சேர்ந்து இந்த வீக் நல்லா இது பண்ணனால திவ்யாவோட கேப்டன்சி இது வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகுது. அதனால நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சியில் அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. திவ்யா ஒன்றுமே சொல்லாமல் தலையாட்டிகிட்டு இருக்க உடனே thanks Bigg Boss மட்டும் சொல்கிறாங்க. திவ்யா யாராச்சும் எதுனா பாராட்டினா இல்லை நல்ல விஷயம் நடந்தால் எல்லாம் சந்தோஷப்பட்டு சிரிப்பாங்க அப்படின்னு சொல்ல அப்புறமா அவங்களே சிரிச்சுட்டு ஆ நான் சந்தோஷமாக இருக்கேன் Bigg Boss, thank you thank you Bigg Boss அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்படி பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு முந்தி அடிச்சுட்டு முன்னாடி வந்து எல்லாரும் நின்று சொன்னீங்களோ அதே மாதிரி இதுக்கும் முன்னாடி வந்து எல்லாரும் சொல்லணுன்றது தான் என்னோட அஸ்ட வர் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே துஷார் முதல்ல எடுத்தோன்னே வராரு. ரம்யா அண்ட் சாண்ட்ராவை சொல்கிறாரு. பியானா எஃப்ஜே அண்ட் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. வினோத் பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. Aurora Amit and Sandra. F J வந்து வியானாவையும் வாட்டர் மிலானையும் சொல்கிறாங்க. அவர் சொன்ன ரீசனும் அவர் சொன்னதுமே மட்டும்தான் கரெக்டாக இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா. அடுத்தது திவாகர் வராரு. திவாகர் வந்துட்டு சாண்ட்ரா அண்ட் எஃப்ஜேயை பற்றி சொல்கிறாங்க. இவர் கேரக்டர் சரியே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எஃப்ஜே கடுப்பாயிறாரு. நீங்கள் யார் கேரக்டர் பற்றியெல்லாம் சொல்கிறதுக்குன்னு கொஞ்ச நேரம் சலசலப்பாகுது. ப்ளீஸ் இதை முடிச்சுட்டு அப்புறமா உங்கள் சண்டையை வச்சுங்கன்னு சுபிக்ஷா எல்லாரும் சேர்ந்து சொல்ல அப்புறமா அமைதியாயிறாங்க. அப்புறம் சுபிக்ஷா வராங்க, சாண்ட்ரா அண்ட் எஃப்ஜேவை சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. ரஜன் வந்துட்டு அமித்தையும் துஷாரையும் சொல்கிறாங்க. அடுத்ததாக திவ்யா வராங்க, துஷார் அண்ட் கம்ருதீனை சொல்கிறாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு நான் ஆட் ஆன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்வதி வந்து நிற்கிறாங்க. என்னடா இது, நீங்கள் நல்லா போயிட்டுருக்கு, பார்வதி ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்ற மாதிரியே வந்துட்டு நினச்ச மாதிரியே கரெக்டாக வந்து பண்ணுறாரு. என்னை வந்துட்டு ஃபிசிக்கலாக ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டார் அவர். நான் வந்து சாதாரணமாக அண்ணன்னு சொல்லிக்கிட்டு தான் போயிட்டு இப்படி கை பிடிச்சேன், தோள் மேலே கை வச்சேன். அவர் அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டார். என் கை போயிட்டு அப்படியே பாரு கனியக்கா மேலே பட்டுச்சு. அப்படியே எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க.
அப்புறமா வந்துட்டு அப்படி எல்லாரும் ஆட் ஆன் பண்ணிகிட்டே இருக்கலாமா, அப்போ நானும் வந்து ஆட் ஆன் பண்ணுறேன்னு திவ்யா அடுத்து சொல்ல, நான் இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தே ஆகணும் கொடுத்தே ஆகணுன்ட்டு நம்ம பிரஜன் வந்து நிற்க ஒரு பக்கம். அப்புறம் பிக் பாஸ் வந்து முதல்ல இந்த டாஸ்க் முடிச்சிடுங்க பிரஜன், உங்களுக்கு நான் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா யார் ரெண்டு பேர் ஃபஸ்ட் பர்ஃபார்மர்னோன்னா அதிக ஓட்டு வாங்கினா சாண்ட்ராவும் எஃப்ஜேயும் வந்துட்டு ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பிரஜன் வந்துட்டு முன்னாடி நின்று, இங்கே பாருங்கள் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நீங்கள் எதை வச்சு வேணால் கண்டென்ட் ட்ரை பண்ணுங்கள், என்னை வச்சு ட்ரை பண்ணக்கூடாது, எனக்கு அக்கா தங்கச்சின்ட்டெல்லாம் யாரும் வேணாம், யாரும் இதுக்கப்புறம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதையும் மீறி அவங்க பண்ணாங்க, இதுக்கப்புறம் யாராச்சும் வந்தீங்கன்னா வந்துட்டு எப்படி இருக்குமோ தெரியாது, நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேனோ தெரியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்கா, குழந்தைங்க இருக்குது, நான் ஒரு டிக்னிட்டியான வளர வளர்ந்தவன், எனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, நான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு யாரும் இல்லை, அதெல்லாம் நான் மெயின்டைன் பண்ணணும், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவர் சைடில் அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. என் ஒய்ஃப் இங்கே கண்டஸ்டண்ட்டாக இருக்கா, அவள் இருந்தாலும் இல்லைனாலும் நான் இப்படி தான் இருப்பேன், இது எனக்கு பிடிக்காதுன்றதை கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாரு. அவராக வந்து முன்னாடி வந்து எதையும் சொல்லலை. இந்த பார்வதி ஆட் ஆன் பண்ணுறேன்ற பேரில் லூசுத்தனமாக வந்து சொன்னதுக்கு தான் அவர் வந்து கட் அண்ட் ரைட்டாக முட்டி போட்டே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்னடா சொல்லணும் வெண்ணன்ற மாதிரி இருந்துச்சு பார்வதியை பார்க்கும்போது. அப்புறம் பிரஜன் போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு கம்ருதீன் கிட்ட. நான் அங்கேயே பேசி இது பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் எதுக்கு அந்த அம்மா வந்துட்டு இதை முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கணும், இது தேவையில்லாத ஸ்டண்ட்டு தானே, என்னை வச்சு யூஸ் பண்ணி தேவையில்லாத கண்டென்ட் பண்ண பார்க்குறாங்களான்னு அவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கம்ருதீன் வழக்கம் போல் பார்வதிக்கு ஒன்றுனா துடிப்பார்ல, அந்த மாதிரி வந்துட்டு அப்படியே இல்லை இது இப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்வதி வந்து சுபிக்ஷா, வியானா, துஷார் இவங்க கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வியானா இப்போல்லாம் ஓவர் ஆட்டிடியூடாக ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க. சேதுபதி லாஸ்ட் வீக் பாராட்டினதுலேருந்து தான் செய்யறது எல்லாமே கரெக்டுன்ற மாதிரி, பொண்ணுக்கு இது பிடிக்காம கையை வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டேன் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து சொன்னால் அதை எவ்வளோ பெரிய இஷ்யூவாக பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு பையனுக்கு பிடிக்குது பிடிக்கல எல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்துட்டு இவ் பார்வதி முதல்ல சொன்னனா தான் அவர் வந்து எல்லார் எதிர்க்கும் எக்ஸ்பிளைன் பண்ணார், சொன்னார். அதுக்கு வியானா சொல்கிறாங்க, இவர் எப்படி ஒரு பொண்ணை வந்துட்டு அப்படியே பிராண்ட் பண்ண மாதிரி போர்ட்ரே பண்ணுற மாதிரி பேசிட்டாரு, இது அதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் வந்துட்டு பாரு மேலே எந்த தப்பும் கிடையாது, பாரு அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்க்குறா அப்படின்னு அவர் வந்து போர்ட்ரே பண்ண பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி வியானா சொல்கிறாங்க. எம்மா வெளியே வந்து எபிசோடெல்லாம் பாருமா, அந்த பார்வதி எத்தனை பேரை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு பண்ண பார்த்தான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். பிரஜன் பயப்படுறதுல எந்த விதமான தப்புமே இல்லைன்றது தான் என்னோட கருத்து.
அவர் சொன்ன வேர்டிங்ஸ் வேணால் தப்பாக இருக்கலாம், மேபி அந்த டைமில் தோணது பேசிட்டாரு. பட் இருந்தாலும் அவர் சொன்னதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஒரு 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 லேடியோட ஹஸ்பண்டுன்ற கோணத்தில் அவர் நல்லா கரெக்டான இதுவோடு தான் பேசியிருக்காரு. இதை இந்த பாரு தான் பெருசாக்கி என்னென்னமோ பேசிட்டு கிடக்குன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. அடுத்ததாக வந்துட்டு ஜெயிலில் போயிட்டு அடைக்க சொல்லி சொல்கிறாங்க திவ்யா கிட்ட. எஃப்ஜேவும் இவங்களும் போகிறாங்க. வெரி குட், எல்லாரும் சேர்ந்து அமுச்சு விட்டீங்க, நான் வந்து பேசிக்கிறேன்னு எஃப்ஜே வந்து வழக்கம் போல் இது பண்ணிக்கிட்டு அப்புறம் ஜெயிலுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் டாஸ்க், பெருங்காயம் ஹவுஸ்மேட் ஆஃப் the house அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்துட்டு வைக்கிறாங்க ஹெல்த்தி க்ரோசரி ஷாப்பில். அதில் வந்துட்டு நீங்கள் யார் வந்துட்டு இவங்க சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, இவங்க இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஒரு தனி இது அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோ பொறுத்துனா அந்த டேபிள் மேலே வந்துட்டு நீங்கள் எம்டி பெருங்காயம் க்ரோசரி டப்பாவை வைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு ஒருத்தராக போயிட்டு பேரை சொல்லி வைக்கிறாங்க. வினோத் வந்து விக்ரம் பேர் சொல்லி வைக்கிறாரு, திவாகர் பாருக்கு சொல்கிறாங்க, சுபிக்ஷா விக்ரம், அரோராவும் விக்ரம் சொல்கிறாங்க, வியானா விக்ரம், அமித் வியானாவை சொல்கிறாரு, கெமி வந்து விக்ரமை சொல்கிறாங்க, திவ்யா வந்துட்டு கனியை சொல்கிறாங்க, சபரி பார்த்திங்கன்னா துஷாரை சொல்கிறாரு. அடுத்ததான் கம்ருதீன் வினோத்தை சொல்கிறாங்க, கனி வந்து விக்ரமை சொல்கிறாங்க, பிரஜன் பிரவீனை சொல்கிறாரு, பாரு வந்துட்டு திவாகரை சொல்கிறாங்க, துஷார் வந்துட்டு திவாகர், விக்ரம் வந்துட்டு கனியை சொல்கிறாங்க. இப்படி எல்லாரும் மாறி மாறி இது பண்ணி ஃபைனலாக வின் பண்ணது விக்ரம் தான் வின் பண்ணுறாரு. அவருக்கு வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் வவுச்சர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மோர் வந்துட்டு அவர் செய்கிறாரு பெருங்காயம் போட்டு. அப்புறமா எல்லாரும் அதை சேர்ந்து குடிச்சு அப்படியே சந்தோஷமாக அந்த டாஸ்க் வந்துட்டு முடிக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே ஜெயிலில் இருக்க எஃப்ஜே சாண்ட்ரா கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பிரஜன் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காரு, இது இப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் நான் வந்து டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணலன்றதை மட்டும் சொன்னாங்களே, ஏன் அந்த சண்டையை பற்றி யாருமே பேசலை? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டாங்க, இது பண்ணாங்க, அதை பற்றி ஏன் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி நச்சுன்னு கேட்டாங்க. இந்த பாரு என்ன மாதிரி வேலை பார்க்குறா, எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு இதுவும் கறந்துக்கிட்டு அப்புறம் அதை வச்சே வந்துட்டு யூஸ் பண்ணி ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணி ஓட்டணும்னு நினைக்கிறா, ரொம்ப ஒஸ்ட்டு அப்பா, சரியான கேம் ப்ளே அப்படி இப்படின்னு சாண்ட்ரா பேசிகிட்டு இருக்கிறாங்க. நைட்டு வந்துட்டு இப்போ திவ்யாவும் பிரஜனும் உட்காந்து சாண்ட்ரா கூட பேசிட்டு அங்கே வெளியே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.